ஒரு அடி தானேங்க, என்னங்க வந்துட போகுது? ஒரே ஒரு இன்ச்சு தானேங்க, இதில் என்ன வந்துட போகுது? ஐயா, அந்த ஒரு அடி ஒரு இன்ச்சு தாங்க பல வெட்டுக்குத்துக்கள், பல சண்டைகள், பல பிரச்சனைகளே உருவாகிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைன்றீங்களா? இங்கே ஒரு ஹவுஸ் ஓனரு ஒரு அடி இடம்தான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரரு ஏதோ வீடு கட்டுறாரு போல். அப்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு தன்னுடைய இடமான ஒரு அடி நிலத்தை கூட விட்டு கொடுக்க மாட்டேன், கரெக்டாக இது பண்ணுங்க அப்படின்றாங்க. அந்த பொக்லைன் இயந்திரம், அந்த ஜேசிபியை போட்டு தோண்டுறாங்க. அவர் அந்த ஒரு அடி இடத்த கூட விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி உட்காந்து அதை கரெக்டாக அந்த அந்த இடத்துல, அந்த அவங்க இடத்துல, அவரோட இடத்துல உட்காந்து அதை கரெக்டாக நுணுக்கமாக பார்த்து விட்டு கொடுக்காம உட்காந்து இது பண்ணுறாரு. சூப்பரில், சரியான ஆள்ல இவர்.